ஒரு முஸ்லீம் திருமணத்தில் போய் இந்து திருமணத்தில் சொல்லப்படும் மந்திரங்களுக்கு என்ன மாதிரி அர்த்தம் சார்? அதுக்கு என்ன அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும் சார். உங்களுக்கு தமிழே தெரியாது சார். நான் ஒரு 10 திருக்குறள் சொல்கிறேன், நீங்கள் படிச்சுட்டு வந்து கூட உங்களால் அர்த்தம் சொல்ல முடியாது. நீங்கள் சமஸ்கிருத மந்திரத்துக்கு உங்கள் ஆளுங்க தப்பு தப்பாக எழுதுகிற அர்த்தத்தை வச்சுக்கிட்டு பொன்முடி பேரில் எஃப்ஐஆரை கரெக்டான இதில் போடாமல் இருந்தால் வம்புன்னு சொல்லிட்டு தான் நேற்று என்ன பண்ணிட்டாரு, நான் தலைமை நீதிபதிக்கு ரெக்கமெண்ட் பண்ணி பதிவாளரை ஹைகோர்ட்டே இதை பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் பதிவாளருக்கு சொல்லியிருக்கார். என்னை பொறுத்தவரை பாஜக இங்கே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை தாண்டி ஒவ்வொரு வைணவனும் ஒவ்வொரு சைவரும் எந்த ஊரில் இருந்தாலும் கொடுக்கலாம். இதை கட்சியில் பதவி நீக்கிறாங்க. கட்சி பதவியிலேருந்து நீக்கினீங்கன்னா ஒன்றும் கிடையாது. உங்கள் கட்சிக்குள்ளே வேணால் வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் அவர் அமைச்சராக தொடங்குறான்னா நீங்கள் கட்டுற வரி நான் கட்டுற வரியிலிருந்து அவருக்கு மாதம் 2 லட்ச ரூபா சம்பளம், 4 காரு, 10 டிரைவரு, 20 செக்யூரிட்டி, வீட்டுக்கு ஃபோனு, இது எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளவு ஆபாசமாக அருவருப்பாக பேசியவர் கட்சி பதவிக்கு தலைவி இல்லை. ஆனால் இந்த செலவெல்லாம் மக்கள் வரி பணத்தில் போகலான்னா இன்னொன்று ரிஃப்ளெக்ட் ஆகும் அவருக்கு. திருப்பி அடுத்த வழக்கு இதில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து அவருடைய கண்டெம்ப்டில் இது வந்து கண்டிப்பாக வரும். ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமையும் வரலாம் இந்த கேஸ் போட்டால். இந்த பேச்சை வைத்துக்கொண்டு கட்சியில் இவரை கட்டம் கட்டி ஒதுக்கி இருக்கார்கள். ஏன்னா விழுப்புரத்தை பொறுத்தவரை இவருடைய ஜாதி பிரதானமாக இல்லை. விழுப்புரத்தில் ஒரு முறை தோற்றுவிட்டு இவர் இந்த முறை திருக்கோயிலூரில் தான் போய் ஜெயிச்சிருக்கார், தன்னுடைய ஜாதியினர் இருக்கிற மாதிரி. எனவே அங்கேயே ஒரு செய்தி ஓடுகிறது, இவரை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு இப்பொழுது.
ரியல் ஒன் நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து வரும் அரசியல் விமர்சகர் devapriya அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமைச்சர் பொன்முடி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, பதிவுத்துறை தாமாக முன் வந்து வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இது தெரியும், ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க, பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா தமிழக அரசு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில இப்ப பதிவுத்துறை வழக்கு பதிவு செய்ய சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறது?
இல்லை, நேற்றைக்கு நடந்தது வந்து ஒரு பக்கம் நம்ம நீதிபதி, இன்னொரு பக்கம் திமுக அல்லது அரசு சார்பாக வந்தது வில்சன். ஸோ இவங்க என்ன பதில் கொடுக்குறாங்க? ஏற்கனவே இதே போல இன்னொரு வழக்கு மதுரையில் நடந்துள்ளது, எங்கேயோ ஒரு இடத்துல எஃப்ஐஆரை போட்டிருக்கோம் அப்படின்றாங்க. இன்னொன்று அதோட நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல. இன்னொன்று என்ன சொல்லிட்டார் வில்சன் அவர்கள், அந்த வாதத்தின் போது நாங்கள் முழுமையாக இப்போ கேட்டால், அவருடைய பேச்சை கேட்டால் இது நடுவில் கொஞ்சம்தான் வருது, இது வந்து ஆபாசம் இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. உடனே நீதிபதி கேட்டார், அவர் பேசியது அருவருப்பு ஆபாசம் இல்லை என்றால் அவரை ஏன் நீங்கள் கட்சி பதவியிலிருந்து நீக்கினீர்கள்?
அப்போ கட்சியில் தொடர்றதுக்கு அவருக்கு உரிமை இல்லை என்றால் நான் அமைச்சர் பதவியிலிருந்து கூட நீக்க சொல்லலை, அவர் மீது முறையான பிரிவுகளில் வழக்கு போடணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் வழக்கு போட்டுட்டு அதை பற்றி சொல்ல டிஜிபி வரணுங்கிற மாதிரி அவர் வாய்மொழி கொடுத்திருந்தார். நேற்றைக்கு ஆனந்த் வெங்கடேஷ் இந்த வழக்கு வரும்பொழுது சென்ற முறை சொன்னது, அவர் மீது உடனடியாக எஃப்ஐஆர் போட்டுவிட்டு அதை பற்றி எனக்கு விளக்க டிஜிபி நேரில் வரணும்னு சொல்லியிருந்தார். ஸோ இப்பொழுது ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை ஏற்காது திருப்பி வந்து அந்த வழக்கிலேயே சாரம் இல்லைன்னு வந்து வில்சன் பேசுகிறார். ஏன்னா இந்த வில்சன் தான் முன்னால் இதில் இங்கே பேசணும்னு சொன்னால் இது முதல் முறை கிடையாது. அது திரு பொன்முடியாக இருக்கட்டும், மற்ற அமைச்சர்களாக இருக்கட்டும். பொன்முடி ஏற்கனவே அவருடைய இதில் வந்து உங்களுக்கு ஓஷி ஓஷின்னு சொல்லி பேசியவர், யாரோ ஒரு பெண்மணியிடம் நீ எஸ்சி தானே என்று பேசியவர். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா திரு ஆ ராசா அவர்கள் சனாதனமோ இந்து மதமோ அழிக்க வேண்டும் என்றால் அரை இன்ச்சுக்கு ஒரு சின்ன விக்கிரகம் இருந்தால் கூட உங்களால் அழிக்க முடியாதுன்னு பேசியிருக்கார். அதற்கு பிறகு ராமர் இப்படித்தான் என்றால் சீ அப்படி என்றெல்லாம் பேசியிருக்கார். அதே தேர்தல் நேரத்தில் அவர் என்ன பேசுவார், என் மனைவி ராம பக்தை தான், என் வீட்டில் இப்படி ஓட்டுக்காக ஒரு வேலையும் தேர்தலில் ஜெயிச்ச பிறகு இன்னொரு வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. அது அந்த இதுக்கு இன்னைக்கு வரைக்கும் ராசா பேரில் கேஸ் போடல. ஆச்சா, உதயநிதி பேசியது, அதாவது சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று வச்சு அதில் போய் யார் யார் கலந்துக்கிட்டாங்க? திரு udhayanidhi stalin கலந்து கொண்டார், திரு சேகர் பாபு கலந்து கொண்டார், ஆ ராசா கலந்து கொண்டார். அதே மீட்டிங்கில் திரு வீரமணி பேசுகிறப்ப சனாதனம் என்றால் ஹிந்து மதம் என்று தான் பேசினார், தெளிவாக பேசினார். ஒழிக்கப்பட வேண்டியது இந்து மதம்னே தான் அவர் குறிப்பிட்டே சொல்லியிருக்கார். ஆனால் இவர் என்ன பண்ணார், சனாதன ஒழிப்பு மாநாடு என்று பெயர் வைத்துள்ளீர்கள், ஆனால் எதிர்ப்பு என்று சொல்வது தவறு, இது ஒழிக்கப்பட வேண்டும், டெங்கு போல மலேரியா கொசு போலன்னு பேசினார். அந்த பேச்சு தவறு என்று சென்னை உயர்நீதிமன்றம் கண்டித்துள்ளது. உச்ச நீதிமன்றத்தில் இவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருந்த நிலையிலேயே 7 மாநிலங்களில் வெவ்வேறு மாநிலங்களில் இவர் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டது. பக்கத்தில் இருக்க கர்நாடகாவுக்கு நேரில் போயாக வேண்டிய சூழ்நிலையில் அவர் போனப்போ அவருடைய வழக்கறிஞர் அவருடைய அறையில் போய் இவர் உட்கார்றார். உடனே எதிர்தரப்பு வழக்கறிஞர், அரசு தரப்பு வழக்கறிஞர், you are an accused, you cannot sit in lawyers bench, இது போய் அக்யூஸ்ட் பெஞ்சில் உட்காருன்னு சத்தம் போடாமல் வெளியில் வந்துட்டார். பார்த்தார், congress ஆளும் மாநிலத்தில் இந்த நிலைமை என்றால் இன்னும் பீகார்லேயும் உத்தரப்பிரதேசத்திலும் மற்ற மாநிலங்களும் வழக்கு இருக்குன்னு ஒன்று அடித்து பிடிச்சி போய் இதில் உச்ச நீதிமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கிளப் பண்ணி எங்கள் ஸ்டேட்டுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஸ்டேட்டுக்கு மாற்றுங்கன்னார். அதெல்லாம் முடியாது அப்படின்னார். உடனே அவர்கள் ஆர்னப் கோஸ்வாமி கேஸில் அப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்ன உடனே உச்ச நீதிமன்றம் சொன்ன பதில், ஆர்னப் கோஸ்வாமி வெறும் பத்திரிகையாளர், நீங்கள் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ, ஒரு அமைச்சர், நீங்கள் எம்பி எம்எல்ஏவாக பதவி ஏற்கும் போது நான் அனைவரையும் சமமாக மதிப்பேன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பேன்னு சொல்லிட்டு இப்படி பேசியிருக்கீங்க, உங்களுடைய பொறுப்பை மீறி பேசியுள்ளீர்கள்னு உச்சநீதிமன்றம் கண்டிச்சு.
இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் எஃப்ஐஆர் போடல. ஏன்னா இப்போ பொன்முடி பேரில் எஃப்ஐஆர் போட்டால் ஆராசா பேரில் போட வேண்டியிருக்கும், அதே மாநாட்டில் கலந்து கொண்ட சேகர் பாபு பேரில் போட வேண்டியிருக்கும். அது அந்த மாநாட்டில் திரு ஆ ராசா அவர்கள் இவர் வந்து டெங்கு மலேரியா நான் அதை விட வித்தியாசமாக பேசுன்னு சொன்னால் அவர் உடனே வந்து வெண்குஷ்டம் குஷ்டரோகி அப்படிங்கிற வார்த்தை, இதை எதிர்த்து அன்னைக்கு ஐ மீன் உடல்நிலை ஐ மீன் இது பாதிக்கப்பட்டவர்கள் சங்கம் சார்பாக அஃபிஷியலாக கம்ப்ளைண்ட் கூறப்பட்டது. அதுக்கு எஃப்ஐஆர் போடல. இப்போ திருப்பி இதே நம்ம துரைமுருகன் சார் பேசினதுக்காக அவர் வந்து கூன் குருடு கஷ்டி தான் வந்து கூட்டணிக்கு போகும் அப்படின்னு சொன்னது அந்த வார்த்தை தவறுன்னு அவர் பேரில் இந்த பொன்முடி கேஸில் அவரை பதவி நீக்கம் செய்த கட்சி பதவி நீக்கத்துக்கு அவர் போடாமல் ஸ்டாலினே போட்டதுக்கு காரணம் அதற்கு அவர் மன்னிப்பு கேட்டணும்னு அவர் அதுக்கு மன்னிப்பு கேட்டார். ஸோ இவங்க ஒரு ஒரு அமைச்சர்களும் இந்த மாதிரி பேசியிருக்காங்க. அவங்க பேர் என்ன, கனிமொழி என்ன பேசினாங்க, திருப்பதிக்கு நான் போயிட்டு வந்தேன், அங்கே உண்டியலுக்கு செக்யூரிட்டி, அப்போ கடவுளுக்கு பவர் இல்லையா, அப்போ ஸ்டாலினுக்கு எதுக்கு செக்யூரிட்டி, உங்களுக்கு எதுக்கு செக்யூரிட்டி, உங்களை போன்றவர்கள் கொள்ளையடிக்கக்கூடாதுன்னு தான் செக்யூரிட்டி. சரி, என்னதான் நடக்குது? மதுரை கோயிலில் சித்திரை திருவிழா, மருதகாரன் ஒவ்வொருத்தனும் அழகர் அங்கே இருக்கார், அழகர் இங்கே இருப்பாங்க. அங்கே இன்னைக்கு டிவி செல்ஃபோன் இல்லாத காலத்தில் கூட எங்கே இருந்தாலும் அப்படி ஒரு செய்தி வரும், அழகர் அங்கே வந்துட்டாராம் இங்கே இருக்காருன்னு அக்யூரேட்டாக செய்தி அடுத்த நிமிஷத்தில் வரும். அப்படி ஒரு பக்தி பல லட்சம் பேர் கலந்துப்பாங்க. மதுரை கோயிலுடைய ஆண்டு வருமானம் 170 கோடி. ஆனால் 1 கோடி ரூபாய் ஈபிக்கு பில்லு கட்டலை, நாங்கள் கரண்ட்டு தரமாட்டோம்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த ஆட்சி. ஏன்னால் சனாதனத்தை ஒழிக்கணுங்கிற கட்சி எல்லாவற்றையும் பாழ் செய்யணும்னு போகிறாங்க. ஏன்னா உதயநிதி போய் என்ன பேசுகிறார்? ஒரு கிறிஸ்தவ இதில் போய் நான் கிறிஸ்தவன் என்று சொன்னால் சங்கிகளுக்கு வயிற்று எரியும். ஐயா, நீங்கள் தமிழராக வாழுங்கள், தாலிபானாகவோ மாவோயிஸ்டாக போகாதீங்க, அதுதான் பிரச்சனை. சங்கியாக இருந்தால் தப்பு இல்லை, நீங்கள் அப்படி போகிறீங்க. அப்படி இருந்துட்டு அவருடைய மனைவி திருமதி கிருத்திகா அவர்கள் கிறிஸ்துவ குடும்பம், அவரே சொன்னது தான், என் மனைவி கிறிஸ்துவச்சி, அவருடைய தாத்தா வந்து சிஎஸ்ஐ பிஷப்பாக ஞானமுத்து என்பவர். ஏன்னா நீங்கள் கிறிஸ்டியன்னு எனக்கு தெரியும், ஆனால் நீங்களாக வெளியில் சொன்னீங்க. நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்து கொண்டு இந்து மதத்தை ஒழிப்பேன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன உரிமை? அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போடல சார். இதுதான் இங்கே பிரச்சனை. எஃப்ஐஆர் போட்டுட்டா ஒன்றும் இல்லை. நேற்றைக்கு ஒரு இது தமிழக அரசுலேருந்து ஒரு நோட்டீஸ் அத்தனை கலெக்டருக்கும் போயிருக்குங்க. என்ன தெரியுமா? யாரெல்லாம் பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் அந்த மாவட்டத்தில் ஊழல் நடந்திருக்கு என்றால் அது லஞ்ச ஒழிப்புத்துறை பிரிவின் கீழ் போடாதீர்கள்னு அஃபீஷியலாக சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா போட்டால் ஈடி உள்ளே வந்துடும். ஸோ இவர்கள் வழக்கு போட்டால் இதாயிடும்னு சொல்லிட்டு பிஜேபி தரப்பில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இந்து முன்னணி தரப்பில் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துல இன்னும் ஒன்று வேணாங்க, ஒரு ஊடகவியலாளர் வீட்டில் போய் வீட்டு கதவை உடைச்சி மலத்தை கொட்டினாங்க. அவங்க பேரில் என்ன செக்ஷனில் நீங்கள் போடுறீங்க?
அன்லாஃபுல் அசம்பிளின்னு போடுறீங்க. அவங்க பண்ணியிருக்கிறது கலவரம் தூண்டல், ஈவன் ரயட்டிங்கே பண்ணியிருக்காங்க. ஒரு பூட்டப்பட்டுள்ள வீட்டை போய் உடச்சிட்டு உள்ளே போகிறதுன்னா அதுக்கு ரயட்டிங்கில் அந்த செக்ஷனில் போடாமல் அவங்களுக்கு பெயில் கொடுக்குறீங்க. ஏதோ பேசினார் என்று சொல்பவர் வீட்டுக்கு போய் பிடிக்கிறதுக்காக கஸ்தூரி வீட்டுக்கு இங்கேருந்து ஹைதராபாத்துக்கு ஸ்பெஷல் டீம் அடிச்சுட்டு இது பண்ணுறீங்க. ஆனால் இங்கே உள்ளூரில் பேசி இதை இங்கே பொன்முடி பேசின இந்த விஷயம் பேசுகிறப்ப 2 பேர் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. ஒன்று பெரியார் திராவிட கழகம்னு சொல்கிற ராமகிருஷ்ணன், நாங்கள் அவ்வப்போது பட்டிமன்றங்கள் நடத்துவோம், பச்சையப்பாஸ் கல்லூரியில் இதை விட ஆபாசமாக பேசுவோம்னு. உடனே திமுக கூட்டணியைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் ரவிக்குமார் வந்து, நான் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் பொழுதுதான் பொன்முடி அவர்கள் PhD பண்ணிட்டு இருந்தார், அப்போ நான் கலந்து நிறைய மீட்டிங் கலந்துகிட்டு இருக்கேன், பல பட்டிமன்றங்கள் நடக்கும், ஆனால் இது பேசப்படலன்றார். அப்போது நான் சொல்கிறது திமுக, திராவிடர் கழகம், சர்ச்சு சார்பான அடுத்தது இடதுசாரிகள் எல்லாம் கல்வி கூடங்களில் இந்து மதத்தை இழிவு செய்கிற மீட்டிங் போடுறதுக்கு தான் இதுக்கு பெரியார் அம்பேத்கர் இது அணி அப்படின்லாம் அங்கங்கே வைக்க இதுதான் நடத்துறீங்களா? ஐகஃப் அப்படின்னு All India Catholic Student University Students Federation இருக்கு. இவங்க எல்லா இடத்துலையும் கலவரம் தூண்டுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் பண்ணுறது இந்து மதத்திற்கு விரோதமாக மாணவர்களை அந்த நிலையிலேயே செய்யறாங்கன்னு சொல்லிட்டு திரு ராமகிருஷ்ணனும் ரவிக்குமார் எம்பியும் ஆதாரம் கொடுத்துருக்காங்க. ஏன் சார் எல்லாம் நீங்கள் இப்போ அறிவோடு பகுத்தறிவுன்னு ஒன்று கிடையவே கிடையாது சார். அறிவுன்னா நல்லது கெட்டது எதுங்கிறது பகுத்து அறிஞ்சாதான் அறிவு, பகுத்தாத அறிவே அறிவு கிடையாது. ஸோ பகுத்தறிவுங்கிற வார்த்தை தப்பு. கடவுள் மறுப்பு பேசுவது பைத்திய அறிவு, சரியா? அப்படிதான் நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்கிறார். ஸோ அறிவுள்ள எவனும் நீங்கள் நாத்திகராக இருக்கிறது அது ஒரு விதமான அறிவு. அது மாதிரி தான் எல்லா மதத்தை பற்றியும் விமர்சிக்கணும். ஆனால் தெளிவாக இந்து மதத்தை பற்றி தான் பேசுவேன். இப்போ அவர் என்ன பேசினார் அன்னைக்கு பொன்முடி, அதையெல்லாம் சுட்டி இந்த கனிமொழி என்ன பண்ணுறாங்க, விலை மாதுன்னு பெண்களை இழிவுபடுத்திட்டாருன்னு அறிக்கை விடுறார். அதில் அவர் வந்து வைணவம் சைவம்னு சொல்லி இப்போ சிம்பலோட காட்டி எவ்வளவு கீழ்த்தரமாக, ஏன்னா இதில் பல பேர் பார்த்தா நாங்கள் எல்லாம் இந்து இல்லை, நான் சைவன் நான் வைணவன் எத்தனை பேர் பேசியிருக்கான். அவன் எவனா இதில் கண்டிச்சிருக்கானா? வைணவம்னா பட்டைனா இப்படி இருக்கிறது, படுத்துக்கிட்டு செய்யறது, வைணவம்னா நெட்டு நின்றுக்கிட்டு செய் இப்படின்னு. சார் இப்போ அவங்க வீட்டு பெண்களை யாராவது கேட்டால் என்ன சார் ஆகும்? கனிமொழியை பற்றி யாரும் கேட்க முடியாது இந்த கேள்வி. என்ன நினச்சிட்டு இருக்காங்க? அன்கண்டிஷனல் அப்பாலஜி. இதை வந்து இதற்கு மேல் யாரும் ஏன் ஸ்டாலின் சார் பேசலையா? ஒரு முஸ்லீம் திருமணத்தில் போய் இந்து திருமணத்தில் சொல்லப்படும் மந்திரங்களுக்கு என்ன மாதிரி அர்த்தம் சார்? அதுக்கு என்ன அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும் சார், உங்களுக்கு தமிழே தெரியாது சார். நான் ஒரு 10 திருக்குறள் சொல்கிறேன், நீங்கள் படிச்சுட்டு வந்து கூட உங்களால் அர்த்தம் சொல்ல முடியாது. நீங்கள் சமஸ்கிருத மந்திரத்துக்கு உங்கள் ஆளுங்க தப்பு தப்பாக எழுதுகிற அர்த்தத்தை வச்சுக்கிட்டு மந்திரத்துக்கு அர்த்தம் ஆபாசம்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன? அது கூட முஸ்லீம் கல்யாணத்தில் பல முஸ்லீம்கள் அதை எதிர்த்து வீடியோ கூட ஆன்லைனில் இருக்குது. நீங்கள் சார் முஸ்லீம் மந்திரத்துக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? அது அவங்களுடைய விருப்பம். இந்த மந்திரங்கள் மிக புனிதமான அர்த்தங்கள், அதில் எந்த தப்பான அர்த்தமும் இல்லை. ஸோ திட்டமிட்டு ஸ்டாலின் முதலாக, அதே மாதிரி இவர் ராஜா என்ன பேசுகிறாரு, நீங்களும் பொட்டு விபூதி வச்சுக்கிட்டு கயிறு கட்டிக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கும் சங்கிகளுக்கும் ஏன் இதையே வந்து முஸ்லீம்களுக்கோ கிறிஸ்டியனுக்கோ சிலுவை போட்டுக்கூடாது, தொப்பி போடக்கூடாதுன்னு சொல்லுவாரா?
பொட்டு வைக்காம என்னைக்காவது நம்ம கனிமொழியுடைய தாயை, ஏன் கனிமொழி கூட பொட்டு இல்லாமல் இருக்கிறதுல, அப்போ கனிமொழி வைக்கிறதும் தப்பா? ஏன்னா இது ஏற்கனவே கருணாநிதி அவர்கள் இது விழுப்புரத்தில் சங்கர் என்பவர்கிட்ட வந்து இது நெத்தியில் ரத்தமானு கேட்டவர். இது வந்து பரம்பரையாக தொடர்கிறது. ஏன்னா இதெல்லாம் வந்து வீடியோ இல்லாத இன்னைக்கு அந்த பொன்முடி வந்து உள்ளரங்கத்தில் பேசினது, அதை கூட காரணமாக வில்சன் சொல்லியிருக்கார். உள்ளரங்கத்தில் பேசினா வெளியரங்கத்தில் வீடியோ எடுத்து வந்திருக்குல்ல, அப்புறம் என்னன்னு கேட்டார். ஏன்னா இதுதான் வந்து உங்களுக்கு மோகன் சி லாசரஸாக இருக்கட்டும், எங்கள் உள் சர்ச்சில் பேசணும்னு அன்னைக்கு தப்பிக்க விட்டாங்க. வைரமுத்துவோட ஆண்டாளை எதிர்த்து பேசின கேஸு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைரமுத்து குவாஷுக்கு போனார். அதாவது என்னை இந்த வழக்கிலிருந்து விடுவியுங்கள்னு. அப்போ இந்து முன்னணி சார்பாக போன வழக்கறிஞர் சொன்னது, ஈவே ராமசாமியார் வெர்சஸ் வீரபத்ரன் செட்டியார் என்ற வழக்கில், அதாவது பிள்ளையார் சிலையை உடைக்கிறேன்னு விழா போட்டு ஒரு 150 ரவுடிங்களோட சேர்ந்து ஈவேரா திராவிடர் கழகத்தோடு சேர்ந்து உடைச்சதை எதிர்த்து Veerabhadran Chettiar sessions court, magistrate court, Madras ஹைகோர்ட்டுக்கு போய் இங்கெல்லாம் அவர் வெற்றி பெறாமல் கடைசியாக உச்சநீதிமன்றம் போறார். இங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஈவேரா என்ன சொன்னார்னா, ஈவேரா நான் சொன்னது என்னன்னா, நான் பிள்ளையார் பொம்மையை உடைக்கவில்லை, கடையில் வாங்கிய மண் பொம்மையை தான் உடைத்தேன் அப்படின்னு. இதை தமிழக அரசின் வழக்கறிஞர்கள் ஏற்றுக்கொள்ள இங்கெல்லாம் தள்ளுபடியாச்சு. ஆனால் உச்ச நீதிமன்றம் அதில் தெளிவாக டெஃபினிஷனே கொடுத்துச்சு. யார் ஒருவரும் பைபிளையோ குரானையோ குரு கிரந்த் சாஹிப்பையோ எரிக்கிறேன் கிழிக்கிறேன் என்று பண்ணினால் அது காகிதம் என்று சொல்வதில்லை, அது முழுக்க முழுக்க அந்த மதத்தை நிந்தனை செய்வது என்று மத நிந்தனை வழக்கில் தான் வரும். அதுபோல பிள்ளையார் உடைக்கிறேன் என்று அனௌன்ஸ் செஞ்சுட்டு நான் மண்பொம்மை என்று சொல்வது தவறு. கடைசியில் ஜட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க, அவருக்கு அப்போ 85 வயது, 1958 அவருக்கு 48 கல்யாணம் தப்பியே 72 வயது. ஸோ 83 வயசு. அதுக்கு முன்னாடி வருஷம் வேறொரு தண்டை இதில் 6 மாதம் ஜெயிலில் போயிருந்தார். இவரோட வயதையும் கருதி இவர் to put it lightly, actions of the accused are to put it lightly is madness அப்படின்னார். மென்மையாக சொல்வது என்றால் இது மூடத்தனம். ஆனால் இவருடைய வயது ப்ளஸ் 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததால் இவருக்கு நாம் எந்த தண்டனையும் கொடுக்கவில்லை. இதை தொடர்ந்தால் இவர் மீது சட்டம் ஒழுங்கு நடை. இன்னைக்கு வரைக்கும் திராவிடர் கழகமும் திமுகவை சேர்ந்தவர்கள் தேர்தல் இல்லாத காலத்திலும் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஒன்றும் இல்லை சார், 2016 தேர்தலில் ஜெயலலிதா ஜெயிச்சார் இரண்டாவது முறை, கிட்டத்தட்ட ஒரு ரெக்கார்ட் மார்ஜின். அதில் இவர் ஒரு காரணம் சொல்வார், அந்த நேரத்தில் தேர்தலுக்கு 2 மாதம் முன்பாக பிஜேபியை சேர்ந்த கல்யாணராமன் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவர் ஏதோ ஒரு பேச்சில் முகமதியர்களுடைய நபியை பற்றி தவறாக பேசினார்னு குண்டர் சட்டத்தில் கைது பண்ணதுனால அந்த தேர்தலில் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் உள்ள மொத்த ஓட்டு வித்தியாசமே கிட்டத்தட்ட 3% கீழே. இவருடைய கைது குண்டர் சட்டத்தில் பண்ணியதனால் முஸ்லீம் ஓட்டுகள் மொத்தமாக வந்ததால் ஜெயிச்சார்னு கல்யாணராமன் சொல்லிப்பார். ஸோ முகமது அதுக்கப்புறம் அந்த வழக்கில் தீர்ப்பு என்ன வந்துச்சுன்னா, அவர் பேசியது தெளிவாக வரலாற்று ரீதியாக விமர்சனங்கள். ஆனால் இது வேண்டுமென்றே செய்யப்படும் ஆபாசங்கள். ஸோ திட்டமிட்டு வேண்டுமென்றே, இன்னும் சொல்லணும்னா இப்போ அந்த இது இப்போ udhayanidhi stalin அவர்கள் கலந்து கொண்ட மீட்டிங்க்கு பேர் என்ன? இது முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பாக சனாதன ஒழிப்பு மாநாடு. அந்த மீட்டிங்கில் அவர் பேசினது இந்த தலைப்பு சரின்னு. ஆனால் 2 நாள் கழித்து முரசொலியில் என்ன போட்டாங்கன்னா, சனாதன எதிர்ப்பு மாநாட்டத்தில் கலந்து கொண்ட தம்பி அவங்க என்ன தலைப்பு கொடுப்பாங்க அப்படிதான் அவங்களுக்கே ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது தவறானதுன்னு சொல்லிட்டு அட்வைஸ் யாரோ கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு எஃப்ஐஆர் போடல. இப்போது பொன்முடி பேரில் எஃப்ஐஆரை கரெக்டான இதில் போடாமல் இருந்தால் வம்புன்னு சொல்லிட்டு தான் நேற்று என்ன பண்ணிட்டாரு, நான் தலைமை நீதிபதிக்கு ரெக்கமெண்ட் பண்ணி பதிவாளரை ஹைகோர்ட்டே இதை பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ ஹைகோர்ட் பதிவாளருக்கு சொல்லியிருக்கார். என்னை பொறுத்தவரை பாஜக இங்கே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை தாண்டி ஒவ்வொரு வைணவனும் ஒவ்வொரு சைவரும் எந்த ஊரில் இருந்தாலும் கொடுக்கலாம், ஆந்திராலையும் கர்நாடகாலையும் கொடுக்கணும். ஏன்னா இன்னொன்று மத்திய பிரதேசத்தில் நான் தோற்றதற்கு காரணமே கமல்நாத் சொன்னது எனக்கு உதயநிதி பேசியது தான். மத்திய பிரதேசத்தில் அப்போ மீட்டிங் இண்டி கூட்டணியில் வச்சிருந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணி யாரும் இங்கே வரக்கூடாதுன்னாங்க. பீகாரில் நடந்த கூட்டத்துக்கு இவர் போயிட்டு இது இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு முன்னாடி ஓடி வந்துட்டார் ஸ்டாலின். ஸோ இப்போ இண்டி கூட்டணி congress தோல்விக்கு திமுகவுடைய பேச்சுக்கள் அடித்தளமாக இருக்குது ஒரு பக்கம். ஆனால் இங்கே இது ஈவேரா மண்ணு அது இதுன்னு சொன்னீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க, கோயிலுக்கு போகிறது, என் மனைவி கோயிலுக்கு போவாள் அப்படிங்கிறதையே உதயநிதியே போய் ஜிஆர் காரில் மடத்தில் போய் உட்கார்ந்தாரு, ஆதீனம் பக்கத்தில் போய் உட்கார்ந்து புத்தகத்தை வாங்கினார். எனவே இந்த வேலைகள் செய்கிறது. ஸோ இந்த இதில் நேற்றைக்கு இது கொடுத்திருக்கிறது திமுக திக போன்ற கட்சிகள் தமிழர் மெய்யியல் மரபிற்கு எதிரானவர்கள், இவர்களை திருத்த முடியாது என்பதை உணர்ந்து சுயமோட்டாவாக எடுத்து உயர்நீதிமன்றம். இன்னொன்று சொல்லப்போனால் ஆனந்த் வெங்கடேஷை இவங்க குறை சொல்வதாக இருந்தால், நம்ம ஒரு 4 வாரம் முன்னாடி ஒரு தீர்ப்பை விமர்சிச்சிருந்தோம். அதாவது சத்தியம் தேட்டர் இடிக்கப்படுமான்னு ஒரு இது, அந்த தீர்ப்பை கொடுத்தது ஆனந்த் வெங்கடேஷ். ஆனால் அந்த தீர்ப்பு தவறுன்னு என்னை பொறுத்தவரை அது சரியில்லைன்னு சொன்னேன். அதாவது அதற்கு 2 மாதம் முன்பாக ஒயிட்ஸ் ரோடு மெட்ரோ ஸ்டேஷன் உங்களுக்கு வந்து ஸ்டேஷன் வைக்கிற இடம் அதனுடைய முகப்பு கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற பிள்ளையார் மற்றும் துர்கையம்மன் கோயில் கோபுரத்தை இடிச்சிட்டு வரணும் அப்படின்னு இருந்தது. அதை எதிர்த்து வழக்கு போட்டப்ப 2 நீதிபதிகள் நேரடியாக அந்த ஒயிட்ஸ் ரோடுக்கு வந்து இந்த கோயிலுக்கு அடுத்து யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸுடைய இடம் இருக்கிறது, காலி இடம், பார்க்கிங் இடம், அந்த இடத்துல நீங்கள் ஸ்டேஷன் கட்டிக்கிட்டீங்கன்னா இது இடிபடாது, எனவே மாற்று வழியை பார்க்கணும்னு மெட்ரோக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் யுனைடெட் இந்தியா சார்பாக வந்த ஒரு வழக்கு ஒரு நீதிபதியான ஆனந்த் வெங்கடேஷ் வந்தப்ப இல்லை நம்மை கடவுள் மன்னிப்பார் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தார். எனவே ஆனந்த் வெங்கடேஷ் போன்றவர்கள் ஒவ்வொரு வழக்கையும் அதன் சார்பாக தான் எடுப்பார். ஆனால் அது மேலே பெஞ்சுக்கு போன உடனே 2 நீதிபதிகள் கொடுத்ததுக்கு சிங்கிள் நீதிபதி பெஞ்ச் தடை பண்ண முடியாதுன்னு அந்த இது அவர் கொடுத்த தீர்ப்பு செல்லாதுன்னு போய் இப்போ திருப்பியும் மெட்ரோ அந்த கோயிலை இடிக்காமல் கட்டணுங்கிறதுக்கு கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. எனவே ஆனந்த் வெங்கடேஷ் போன்றவர்கள் மத ரீதியாக பார்க்க மாட்டாங்க. ஒரு சமூகத்தில் மக்களுடைய 2 சமுதாயத்தை பிளவு செய்யும் ஒரு இந்த இதை வந்து அவங்க தடை பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இது உடனடியாக பண்ணணும். என்னை பொறுத்தவரை இந்தியா முழுக்க இதை எதிர்த்து இது பண்ணணும். ஏன்னா அவர் பேசியது, அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருந்திருக்கார் அப்படிங்கிறப்ப PhDன்னு போட்டுட்ருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நபர் பேசினார் என்றால் இதற்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இதை கட்சியில் பதவி நீக்கிறாங்க. கட்சி பதவியிலேருந்து நீக்கினீங்கன்னா ஒன்றும் கிடையாது. உங்கள் கட்சிக்குள்ளே வேணால் வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் அவர் அமைச்சராக தொடங்கிட்டாங்கன்னா நீங்கள் கட்டுற வரி நான் கட்டுற வரியிலிருந்து அவருக்கு மாதம் 2 லட்ச ரூபா சம்பளம், 4 காரு, 10 டிரைவரு, 20 செக்யூரிட்டி, வீட்டுக்கு ஃபோனு, இது எல்லாத்தையும் நம்ம அவருக்கு கொடுத்துட்ருக்காங்க. இவ்வளவு ஆபாசமாக அருவருப்பாக பேசியவர் கட்சி பதவிக்கு தலைவி இல்லை. ஆனால் இந்த செலவெல்லாம் மக்கள் வரி பணத்தில் போகலான்னா என்ன சொல்வது? சென்னை உயர்நீதிமன்றம் மிகச் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது. இதற்கு மேலும் நேற்றுக்கு டிஜிபி வராது கூட கண்டெம்ட்டாக எடுக்க முடியும். ஆனால் எடுத்துக்கிட்டே போனால் வழக்குகள் தொடரும்னு அதை பண்ணுறதில்லை. எனவே உடனடியாக வழக்கை போட்டு தேவைப்பட்டால் இது இன்னொன்று ரிஃப்ளெக்ட் ஆகும் அவருக்கு. திருப்பி அடுத்த வழக்கு இதில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து அவருடைய கண்டெம்ட்டில் இது வந்து கண்டிப்பாக வரும். அவரும் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமையும் வரலாம் இந்த கேஸ் போட்டால்.
பொன்முடி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ நீதிமன்றமே இப்போ வழக்கு பதிவு செய்ய சொல்லியிருக்காங்க. அப்போ தமிழக அரசுக்கு, தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நாம பார்க்க முடியும். அப்போ பொன்முடி அவர்களுடைய அமைச்சர் பதவி mk stalin அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? ரிசைன் பண்ண சொல்லுவதற்கு அல்லது அமைச்சர் பதவியிலிருந்து தூக்குவதற்கான ஒரு சூழல் உருவாகுமா உங்களுடைய பார்வையில?
சார், ஒன்றே ஒன்று, திமுக அறம் சார்ந்து நேர்மை சார்ந்து இருந்தால் கண்டிப்பாக அப்படி செய்யணும். ஏனால் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்றால் நாங்கள் அனாவசிய கட்டுப்பாட்டிற்கு கட்டுப்பட மாட்டோம். ஆனால் அது ஆங்கில மொழிபெயர்ப்பு தவறானது. அதாவது கூகுன் ஐ மீன் ஜுனூன் தமிழ்பாங்க. அதாவது அப்படியே வேர்ட் டு வேர்ட் டிரான்ஸ்லேஷன் மாதிரி. எங்களை கட்டுப்படுத்த முடியாது உங்கள் கொள்கை. ஆனால் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா நாங்கள் நீதி நேர்மைக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு தான் இதில் அவர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். சார், இது மாதிரி எத்தனை தீர்ப்புகள் சார் சென்னை உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும் உச்சநீதிமன்றமாக எவ்வளவு முறை காரி துப்பி இருக்கிறது. இவரை எதுக்கு சார், இவரை விட்டால் வேற இது கிடையாதா? இன்னும் சொல்ல போனால் இவருக்கு இந்த பேச்சை வைத்து கொண்டு கட்சியில் இவரை கட்டம் கட்டி ஒதுக்கி இருக்கார்கள். ஏன்னா விழுப்புரத்தை பொறுத்தவரை இவருடைய ஜாதி பிரதானமாக இல்லை. விழுப்புரத்தில் ஒரு முறை தோற்றுவிட்டு இவர் இந்த முறை திருக்கோயிலூரில் தான் போய் ஜெயிச்சிருக்கார், தன்னுடைய ஜாதியினர் இருக்கிற மாதிரி.
எனவே அங்கேயே ஒரு செய்தி ஓடுகிறது, இவரை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு இப்பொழுது விழுப்புரம் மாவட்ட செயலாளராக அதிமுகவிலிருந்து வந்து கட்சியில் பதவி வாங்கியுள்ளவருக்கு கொடுக்கப்படலாம்னு வருது. இதற்கு பதிலாக இவருடைய மகனுக்கு வேறு ஏதாவது பதவிகள் கொடுக்கும்படியாக தாஜா செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகருடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.